ஒரு நிறுத்திக்கிட்டே நான் நேராக.
Hi friends, welcome back to Akchu Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான விளாக் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான். கல்யாணம் கல்யாணம்னு சொல்லிகிட்டே இருந்தேன். பட் யாருக்கு கல்யாணம் அப்படின்னு நான் ஃபைனல் வரைக்கும் சொல்லவே இல்லை. ஸோ என்னோட அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் வந்து அப்பாவுக்கு வந்து அறுபது வயசு ஆயிடுச்சு. ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து அறுபதாம் கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு நாங்கள் மூணு பொண்ணுங்களும் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் மூணு பேருமே வந்து டிசைட் பண்ணி இதை வந்து கொஞ்சம் நல்லா பெரிய லெவலில் பண்ணணும் அப்படின்னு நினச்சி நாங்கள் வந்து இதை ரொம்ப சூப்பராக வந்து பண்ணி முடிச்சிட்டோம். எங்களுக்கு அவ்வளோ வந்து ரொம்ப சந்தோஷமாக சொல்லவே முடியாது, அவ்வளோ ஹாப்பியாக வந்து இருக்குது. ஏன்னா நிறைய பேருக்கு இந்த கொடுப்பனை வந்து கிடைக்குமா கிடைக்காதான்னு எனக்கு தெரியல. பட் அந்த கடவுள் வந்து எங்களுக்கு இந்த கொடுப்பனை வந்து கொடுத்துருக்காரு. இது வந்து அவங்களுக்கு பண்ணோம் அப்படின்னா அவங்களுக்கு மட்டும் இல்லை, இது வந்து அந்த கல்யாணம் நம்ம அவங்களுக்கு பண்ணி வைக்கிறது மூலியமாக நமக்கும் அறுபதாம் கல்யாணம் நடக்கும் அப்படின்னு ஒரு யோகம் வந்து இருக்கும். அதே மாதிரி நம்ம குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அவங்க வாழ்க்கையில் வந்து ரொம்ப நல்லது, ரொம்ப நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. புண்ணியம் வந்து சேரும் அப்படின்னு சொல்லி. ஸோ அதுக்காக தான் எங்களுக்கு ரொம்ப நாளாக ஆசை, சரி நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கடவுள் புண்ணியத்தில் நாங்கள் அதை வந்து நல்லபடியாக பண்ணிட்டோம். ஸோ அந்த வீடியோ தான். நாங்கள் ஃபஸ்ட் நாள் வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். காலையில் எட்டு மணிக்கு எங்களுக்கு வந்து ட்ரெயின் மயிலாடுதுறைக்கு. ஸோ கோயம்புத்தூர்லேருந்து ட்ரெயின் வந்து கிளம்புது. அங்கேருந்து அக்கா அப்புறம் மாமாவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து எல்லாருமே வந்து அங்கேருந்து ஏறிட்டாங்க. அம்மாவும் அப்பாவும் அக்கா கிட்டே போயிட்டு அங்கேருந்து தான் வந்து கிளம்புனாங்க. ஏன்னா குட்டி தம்பியும் வச்சுட்டு அப்புறம் சாப்பாடும் செய்யணும், பேக்கிங்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு டேரெக்டாக அங்கே போய் அங்கேருந்து ரெடி ஆகிட்டு வந்துட்டாங்க. ஸோ நாங்கள் இங்கே திருப்பூர் ஜங்ஷனில் வந்து ஏறிட்டோம். நாங்கள் அவங்கள பார்த்ததுக்கப்புறம் எங்களுக்கும் குசி தாங்க முடியல, அவங்களுக்கும் தாங்க முடியல.
கணே ஏறது இல்லை குட்டியா காத்தி பாருடி. ஆடுதுறை வேற மயிலாடுதுறை வேறயாடி?
ஆமா, இது ஆடுதுறையா? இல்லடா, அடுத்த ஸ்டாப்.
யாருமே இல்லை, நம்ம தான் லாஸ்ட். நாங்கள் ஏறினதுலேருந்து ட்ரெயினில் இறங்குற வரைக்குமே ஃப்ரீயாக தான் இருந்தது மோஸ்ட்லி வந்து. ஸோ ஆனால் மயிலாடுதுறை லாஸ்ட்டு ஜங்ஷன் அப்படின்றதுனால நாங்கள் கொஞ்சம் லாஸ்ட்டாக தான் இறங்கினோம். சீட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்ததுனால நாங்கள் நல்லா ஃப்ரீயாக ட்ராவல் பண்ணி வந்தோம். ஸோ இந்த மாதிரி டிக்கெட் புக் பண்ணி நம்ம ட்ரெயினில் போகிறது வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக பஸ் டிக்கெட் போட்டுலாம் போகிறத விட கார்லேயே போகிறத விட ட்ரெயினில் போகிறது ரொம்ப ரொம்ப வந்து கம்ஃபர்டபுளாக வந்து இருந்தது. குட்டீஸ்னாலும் தூங்கு தூக்கம் வந்துருச்சு அப்படின்னா தூங்க வைக்கிறதுக்கும் அங்கேயே வந்து தொட்டில் கட்டியும் போட்டுக்கலாம். எல்லாமே ரொம்ப வந்து கம்ஃபர்டபுளாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் ஜங்ஷன் வந்ததும் நாங்கள் இறங்கி அங்கேருந்து மயிலாடுதுறையிலேருந்து திருக்கடையூருக்கு வந்து உள்ளே போனோம். அது வந்து ஒரு டுவெண்ட்டி கிலோமீட்டர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ அங்கேருந்து அதுக்கப்புறமா கார் பிடிச்சி வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். ஆட்டோனா ரொம்ப நேரம் ஆகும், அதுவும் லக்கேஜ் எல்லாம் வச்சுட்டு இவ்வளோ பேரும் போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஒரு கார் புக் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு.
அம்மா நான் உட்கார்றேன், என்ன நகர கூட முடியல, பேசாம.
ஆ, கர்ச்சிப்பு மெயின் கிடையாது, டவுசர் பாருடா.
ம், சரி சரி,
எந்த மிலிட்ரி மேன் வந்து கட்டிங் இருக்காது, துணி மட்டும்தான். ஆ, என்னது மேல தள்ளுங்க.
தஞ்சாவூர் அதுக்கப்புறமா பாபநாசம் கும்பகோணம்லாம் தாண்டி தான் வந்து மயிலாடுதுறை ஜங்ஷனுக்கு வரணும். ஸோ மயிலாடுதுறை ஊர் வந்து அங்கே தான் இருக்குது. ஸோ வர வழியில் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா ஃபுல்லாக விவசாயம்தான். நெல் அறுவடை பண்ண தை மாதம் அறுவடை பண்ணோம் இல்லையா, ஸோ எல்லாம் விளைஞ்சி அவ்வளோ பார்க்குறதுக்கு வந்து சூப்பராக வந்து இருந்தது. இந்த ஏரியாவே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மரம் செடி கொடி அதுக்கப்புறமா வயல் விவசாய பூமி அப்படின்றதுனால ஃபுல்லாக வந்து நெல் தான் வந்து போட்டிருந்தாங்க. பச்சை பசுமையாக பார்க்குறதுக்கே ரொம்ப கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருந்தது. அதுக்கப்புறமா திருக்கடையூர் வந்துட்டோம்.
என்னதான் பொழப்பே இருக்கு, என்னதான் அமௌண்ட் எல்லாம் வரும்.
அங்கே ரூம் வந்து நாங்கள் புக் பண்ணியிருந்தோம்.
இவர் தான் கல்யாண மாப்பிள்ளை. ஏன்பா
உனக்கு சிரிப்பு வருது, சிரிக்கவே மாட்டேங்கிற.
ரூம் வந்து ஆல்ரெடி நாங்கள் புக் பண்ணிட்டோம். ஸோ நாங்கள் டேட் ஃபிக்ஸ் பண்ண உடனே பார்த்திங்கன்னா ஒரு ஒன் மந்த்லேயே வந்து புக் பண்ணியாச்சு. ஏன்னா நம்ம இங்கே வர்றதுக்கு முன்னாடி புக் பண்ணாதான் நமக்கு வந்து ரூம் கிடைக்கும். இங்கே வந்து அவ்வளோ சீக்கிரமாலாம் ரூம் வந்து நம்ம கிளம்பி வந்த உடனேலாம் கிடைக்கவே கிடைக்காது. நம்ம ஆல்ரெடி புக் பண்ணியிருந்தோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுவும் கோயிலுக்கு பக்கத்தில் அப்படின்றதுனால எங்களுக்கு ரொம்ப சௌரியமாக இருந்தது. கீழே ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து ஒரு ரூமும், மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து ரெண்டு ரூம் வந்து போட்டிருந்தோம். மொத்தம் மூணு ரூம் வந்து போட்டிருந்தோம். ஸோ எல்லாமே நீட்டாக வந்து இருந்தது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் சாப்பிட்டு ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்கு வந்து கிளம்பிட்டோம். ஏன்னா ஐயர் வந்து வர சொல்லியிருந்தாரு, ஏதாவது திங்ஸ் வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு வாங்கிட்டு வந்துடலாம் கடை வீதியிலே அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். நான் இது வரைக்கும் நிறைய கோயிலுக்கு வந்து போயிருக்கோம். பட் ஆனால் இந்த கோயிலுக்கு போனதுமே வந்து பார்த்திங்கன்னா பாசிட்டிவ் வைப் வந்து இருந்தது. உள்ளே என்ட்ரு ஆனதுமே மனசுக்கு ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா அமைதியாக வந்து இருந்தது. அது என்னன்னு தெரியல.
அவங்களாம் எப்படி இருக்காங்க பாரு.
இந்த கோயிலோட சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நவகிரகம் வந்து கிடையாது. ஸோ அதனால் அக்னி பூஜை வந்து பார்த்திங்கன்னா இங்கே கால நேரம் வந்து கிடையாது. இங்கே வந்து எப்போவுமே நடந்துகிட்டே தான் இருக்கும். நைட்லேருந்து ரெண்டு கால் பூஜை, நாலு கால் பூஜை, அப்புறம் வந்து ஐசா ஹோமம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து இங்கே நடந்துகிட்டே இருக்கும். நைட்டு ஏழு மணி வரைக்கும் எட்டு மணி வரைக்கும் நடந்துகிட்டே தான் இருக்கும். காலையிலேயும் அதே மாதிரி அஞ்சு மணிக்கெல்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஸோ நாங்கள் வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வெளியில் வந்து அப்படியே சாமி கும்பிட்டு சுற்றி வந்தோம். பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக அந்த சிற்பங்கள்லாம் வச்சுருந்தாங்க. ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு ஸ்டோரி வந்து சொல்லுச்சு. ஸோ இந்த கோயிலோட ஸ்டோரி என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம சின்ன வயசுலேயே நம்ம படித்த புக்கில் வந்து இந்த ஸ்டோரி இருந்திருக்கும். ஸோ ஒரு முனிவருக்கு வந்து மார்க்கண்டேயன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா குழந்தையா வந்து பிறப்பார். ஆனால் அவருக்கு பதினாறு வயசு வரைக்கும் தான் ஆயுள். ஸோ சிவபெருமானுக்கிட்ட தவம் புரிஞ்சு கேட்ட குழந்தை தான் அந்த மார்க்கண்டேயன். ஆனால் பதினாறு வயசு வரைக்கும் ஒரு குழந்தையும் ஊனமுற்றமாக ஒரு குழந்தையும் வந்து கே கொடுப்பேன் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு அந்த பதினாறு வயசு அழகும் அறிவும் நிறைந்த குழந்தை போதும் அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கண்டேயன் பேர் வைக்கிறாரு. ஆனால் அந்த மார்க்கண்டேயன் சின்ன வயசுல இருந்து பதினாறு வயசு வரைக்குமே சிவபெருமான் கிட்ட தவம் புரிஞ்சு அவருக்கு ஒரு சேவகனாக வந்து இருக்காரு. அந்த பதினாறு வயசு வந்ததுமே யம தர்மராஜா வந்து அவரை கூட்டிட்டு போறதுக்காக கயிறு வீசும்போது மார்க்கண்டேயன் சிவலிங்கத்தை கட்டி பிடிச்சிக்கிட்டாரு. ஸோ அப்போ அந்த கயிறு வந்து சிவலிங்கம் மேலேயும் பட்டுருச்சு அப்படின்றதுனால கோவத்தில் வந்து சிவன் வந்து அந்த யமதர்மனை வந்து எட்டி உதைக்கிற போவார். ஸோ அந்த இதுதான் மேலே வந்து அந்த ஸ்டாச்சு எல்லாம் வச்சுருப்பாங்க. கீழே வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கு கீழேயும் பேரும் வந்து போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறமா பூமாதேவியோட வேண்டுகோளுக்கு இணங்க மறுபடியும் யமதர்மராஜாக்கு வேலை வந்து கொடுத்தாரு. என்றும் பதினாறுன்னு சொல்லிட்டு மார்க்கண்டேயனுக்கு அருள் புரிஞ்சாரு. ஸோ அந்த வரத்தை வந்து அவருக்கு கொடுத்தாரு. அதுதான் இந்த கோயிலோட வந்து சிறப்பு. யமதர்மராஜனை பார்க்கும்போதே அவ்வளோ வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ரொம்ப பெருமையாகவும் அதே மாதிரி ரொம்ப பயமாகவும் வந்து இருந்தது.
இன்னொரு எதுல எவ்வளவு கிரியேட்டா இருக்கு அப்படியே.
இந்த கோயிலில் எப்போவுமே கூட்டம் இருந்துகிட்டே தான் இருக்குமா. ஸோ நாங்கள் வந்து மார்னிங் தான், ஆனால் நைட்டே அவ்வளோ கூட்டம் வந்து இருந்தது.
கண்டென்ட் தெளிவா அப்படியே ஒண்ணு ஒண்ணா அழகா காட்டுது.
ஐயர் பார்த்துட்டு அதுக்கப்புறமா கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா ரிலாக்ஸாக உட்காந்துருந்தோம் கொஞ்ச நேரம். அதுக்கப்புறமா ரூமுக்கு போகிறதுக்கு முன்னாடியே நைட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா கிளம்பிட்டோம். ஸோ அக்காவும் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் அக்காவும் வந்துட்டாங்க. அவங்க வந்து மார்னிங் தான் கிளம்புனாங்க. ஸோ நாங்களும் ஆஃப்டர்நூன் வந்தோம். நாங்கள் வர்றதுக்கும் அவங்க வர்றதுக்கும் கொஞ்சம் கரெக்டாக இருந்தது. ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் போல் வந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் அவங்க ரூமில் இருந்தாங்க, கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டும்னு சொல்லிட்டு நாங்கள் மட்டும் வந்தோம். அதுக்கப்புறம் நாங்களும் சாப்பிட்டு அவங்களுக்கு பார்சல் வாங்கிட்டு போயாச்சு. எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு நைட்டு அம்மாவுக்கு கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு மருதாணியும் கையில் வந்து வச்சு விட்டுட்டோம். ஸோ நாங்கள் மூணு பேர் இருந்தது எங்களுக்கு அவ்வளோ ஹாப்பி. நாங்கள் மூணு பேர் ஒன்றா சேர்ந்தோம் அப்படின்னா அவ்வளோதான் ரணகலம் ஆயிரும், அந்த மாதிரி தான் இருந்தது. ரொம்ப ஜாலியாக, அதாவது பேசுகிற கூட எங்களுக்கு இந்த டைம் வந்து இல்லை. ஆனால் ஒர்க்கு மட்டும்தான் போயிட்டே இருந்துச்சு. அடுத்து என்ன அடுத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்னொரு நாள் வந்து எல்லோரும் மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா பேசிக்கிட்டே ரொம்ப நேரமாக வந்து ஒரு டுவெல் தேர்ட்டி ஆயிடுச்சு நாங்கள் தூங்குறதுக்கேவும். மார்னிங் மறுபடியும் ஒரு டூ ஓ கிளாக்லாம் வந்து எழுந்திரிச்சிட்டோம். குட்டீஸுங்க நாங்கள் மூணு பேர் மீட் பண்ணதை விட அவங்க எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோ ரொம்ப லாங்காக வீடியோ போகும் அப்படின்றதுனால நான் அடுத்த வீடியோ போடுறேன், மேரேஜ் வீடியோ வந்துட்டு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.